பேக் பீஸ் வரையதுக்கு முன்னாடி இப்போ கஸ்டமர் ஒருத்தவங்க உங்கள்கிட்ட ப்ளவுஸ் தாராங்கன்னா, எனக்கு ப்ளவுஸ் வந்து ரொம்ப இறக்கம் கம்மியாக இருக்குது, ஒரு இன்ச்சுக்கு இறக்கம் போடுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா, இறக்கம் வச்சு தைங்க, இன்னும் உள்ள ப்ளவுஸில் ஒரு இன்ச்சுக்கு இறக்கம் வச்சு தைங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து அந்த அளவை வந்து நம்ம அடுத்து லைனிங் துணியில் எப்படி மார்க் பண்ணணும் அந்த மாதிரி நம்ம பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ப்ளவுஸுக்கு நம்ம எப்போவுமே கீழே வந்து மடித்து தைக்கிறதுக்காக 2 இன்ச்சு 1 இன்ச்சு அந்த மாதிரி விடுவோம். அதுக்காக நீங்கள் ஃபஸ்ட்டு கீழே மார்க் பண்ணிக்கோங்க. நான் வந்து 2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணேன். மார்க் பண்ணிவிட்டு அடுத்து வந்து அவங்க வந்து நம்மக்கிட்ட எவ்வளோத்துக்கு இறக்கம் போட சொன்னாங்க. இப்போ உங்கள்கிட்ட 1 இன்ச்சுக்கு சொன்னாங்கன்னா நீங்கள் 1 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. அரை இன்ச்சுக்கு சொன்னாங்கன்னா அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு நம்ம இந்த மார்க் இது 1 இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ரா அவங்களுக்காக மார்க் பண்ண பாயிண்ட்டு. இந்த 1 இன்ச்சுக்கு மார்க் பண்ணதுக்கு மேலே நீங்கள் மேலே இந்த அளவு ப்ளவுஸை கரெக்டாக இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அளவு ப்ளவுஸை கரெக்டாக இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம வந்து மீதி உள்ள அளவு எல்லாமே நெக்கு, கைக்குழி, இந்த சைடு அளவு எல்லாமே நம்ம மீதி உள்ளதை மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி 1 இன்ச்சு கேப்பு வரைஞ்சிட்டு அதுக்கு மேலே ப்ளவுஸை வச்சு மீதி உள்ள அளவு எல்லாமே நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்ம பேக்கோட லென்த்து கூட்டுறது குறைக்கிறது இந்த மாதிரி தான். இதே இது ரொம்ப லென்த்தாக இருக்குது, குறைச்சிக்கோங்க, குறைச்சி இது பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா, இன்ச்சுக்கு குறைக்க சொன்னாங்கன்னா நீங்கள் இந்த கீழே உள்ள அளவை மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க.
ஒரு இன்ச்.
2 இன்ச்சுக்கு நம்ம மடித்து தைக்கிற அளவை மட்டும் மார்க் பண்ணிவிட்டு உங்களுக்கு எவ்வளோத்துக்கு குறைக்க சொன்னாங்களோ அந்த அளவை நீங்கள் ப்ளவுஸில் அளவு ப்ளவுஸில் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ 1 இன்ச்சுக்கு குறைக்க சொன்னாங்கன்னா 1 இன்ச்சுக்கு குறைச்சிட்டு நீங்கள் இந்த மார்க் பண்ண அளவில் நம்ம இந்த 1 இன்ச்சு பாயிண்ட்டை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு 1 இன்ச்சுக்கு பாயிண்ட்டை குறைக்கதை மடக்கிக்கிட்டு இதில் இருந்து நீங்கள் மீதி உள்ள அளவு எல்லாமே மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும், அளவெல்லாம் கரெக்டாக வரும். இதுதான் நம்ம பேக் சைடு உள்ள அளவு. அடுத்து வந்து நம்ம ஃப்ரண்ட் சைடு பார்க்கலாம். இப்போ நம்ம பேக் சைடு வந்து லென்த் வச்சுட்டோம். இனி ஃப்ரண்ட் சைடு எப்படி லென்த் வைக்கலான்னு பார்க்கலாம். ஃப்ரண்ட் சைடு வந்து அவங்கக்கிட்ட கேளுங்க, உங்களுக்கு பஸ்ட்டு சைஸ் எல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு கேளுங்க. அப்படி பஸ்ட்டு சைஸ் எல்லாம் கரெக்டாக இருக்குன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் பஸ்ட்டில் எந்த அளவுமே கூட்டக்கூடாது. அவங்களோட சைஸை அப்படியே நீங்கள் அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்குதோ அப்படியே வச்சுக்கோங்க. எந்த அளவுமே அதில் மாற்றக்கூடாது. பஸ்ட்டு சைஸை அப்படியே பிடிச்சிட்டு நீங்கள் கீழே மார்க் பண்ணக்கூடிய பட்டி அளவுல மட்டும் அந்த அளவை கூட்டிக்கோங்க. நீங்கள் ஃப்ரண்ட் பீஸில் டாட் எல்லாம் பிடிச்சிட்டு பேக் சைடும் அதே போல் மடக்கி எல்லாம் தச்சுட்டு பேக் பீஸை கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே ஃப்ரண்ட் பீஸை வச்சு அந்த டிஸ்டன்ஸ் எவ்வளோ வருதோ அந்த டிஸ்டன்ஸை நீங்கள் மார்க் பண்ணி பட்டியை கட் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்ம ஃப்ரண்ட் சைடு வந்து பேக் சைடு 1 இன்ச்சு கூட்டுனா ஃப்ரண்ட் சைடு லென்த்து கூட்டுறது இந்த மெத்தடில் தான் கூட்டணும். இதுதான் ஃபஸ்ட்டு. அப்புறம் வந்து செகண்டு வந்து என்னென்னா, அவங்க வந்து எனக்கு வந்து ஃப்ரண்ட் சைடில் பஸ்ட்டு வந்து ரொம்ப அமுங்கி பிடிக்குது, அமுங்கி இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம எப்படி மாற்றலாம், அது வந்து எப்படி கரெக்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். அவங்க வந்து ரொம்ப அமுங்கி இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் வந்து கீழே வந்து நம்ம இந்த அளவு மார்க் பண்ணியிருக்கோம்ல, சென்டர் மார்க் பண்ணியிருக்கோம்ல, அந்த சென்டர்லேருந்து 1 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இதே இது கொஞ்சம் தான் அமுங்கி இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா ஒரு அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் இப்போ இதில் இருந்து சென்டர்லேயே நீங்கள் இப்படி வரைஞ்சி விடுவீங்கன்னு உண்டுன்னா சென்டர்லேயே வரைஞ்சி விட்டுக்கோங்க. நான் வந்து இந்த வீதி கரெக்டாக நம்ம ஒரு டாட்டு பிடிக்கக்கூடிய வீதியை நான் மார்க் பண்ணியிருக்கேன். அதனால் இங்கே இருந்து நம்ம வேறு எந்த அளவுமே கூட்டக்கூடாது. இங்கேருந்து இந்த அளவு, இங்கேருந்து இந்த அளவு, அந்த இதை மட்டும் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இப்படி வச்சா அவங்களுக்கு பஸ்ட்டு கொஞ்சம் லூஸ் கொடுக்கும், நமக்கு அந்த கப்பும் கரெக்டாக வரும். இதுதான் செகண்டு. அடுத்து வந்து தேர்டு, எனக்கு வந்து பட்டி வந்து நம்ம பஸ்ட்டு மேலே ஏறி போகுது இப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம அதுக்கு என்ன இது பண்ணலாம். இப்போ வந்து பஸ்ட்டு மேலே பட்டி ஏறி போகுதுன்னா அதில் என்ன தப்பு இருக்குன்னா நம்ம ஃப்ரண்ட்டு கிராஸ் லென்த் வந்து கம்மியாக இருக்குது. ஃப்ரண்ட்டு கிராஸ் லென்த்து கம்மியாக இருந்துன்னா என்ன ஆகும்னா ஷோல்டர் வந்து நமக்கு ஃப்ரண்ட்டில் இறங்கி வரும். நம்ம தச்சு முடித்து ப்ளவுஸ் போட்ட பிறகு ஷோல்டர் வந்து ஃப்ரண்ட்டில் இறங்கி வரும். அதனால தான் நமக்கு பஸ்ட்டு ஃப்ரண்ட்டு கிராஸ் லென்த் வந்து நம்ம கரெக்டாக வைக்கணும். ஃப்ரண்ட்டு கிராஸ் லென்த் அவங்க வந்து எனக்கு பட்டி மேலே ஏறுது, ஷோல்டர் வந்து கீழே இறங்குது, நம்ம ஃப்ரண்ட்டில் இறங்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் வந்து இந்த ஃப்ரண்ட்டு கிராஸ் லென்த்தை கரெக்டாக வச்சுக்கோங்க. அவங்கள விட்டு ஷோல்டரில் இருந்து அந்த பஸ்ட்டு மேலோடு ட்ராவல் ஆகிப்போம். நமக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். பஸ்ட்டு சைஸு இந்த மாதிரி தான் இருக்கும். இது நம்ம ஷோல்டர். இந்த ஷோல்டரில் இருந்து நம்ம பஸ்ட்டு மேலோடு இப்படி ட்ராவல் ஆகி இங்கே வந்து முடிக்கணும். முடித்து இந்த பஸ்ட்டுக்கு உள்ளே வர நம்ம கரெக்டாக வைக்கணும். வச்சு எடுக்கக்கூடிய அளவு தான் நமக்கு கரெக்டாக வரும். இதே இது நீங்கள் இதில் வைக்காமல் இங்கே இதோட முடிச்சிங்க அப்படின்னு உண்டுன்னா நமக்கு வந்து இதில் பட்டி வந்துடும். பட்டி வந்து மேலே தான் இறங்கும். நமக்கு நம்ம இழுக்க இழுக்க நம்ம வந்து பட்டி மேலே ஏறணுன்னா அந்த பட்டியை பிடிச்சி கீழே இழுப்போம். இழுக்க இழுக்க இந்த ஷோல்டர் உள்ளே இறங்கிரும், ஃப்ரண்ட்டில் இறங்கும். அதனால தான் நமக்கு இந்த கரெக்டான அளவில் இதில் பிடிச்சிக்கோங்க. இதில் கரெக்டான அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம வந்து ஃப்ரண்ட் கிராஸ் லென்த்தை வச்சுக்கோங்க. அந்த ஃப்ரண்ட் கிராஸ் லென்த்தை நம்ம கரெக்டாக வைக்கிறதுனால நமக்கு பட்டி மேலே ஏறாது, ஷோல்டர் வந்து ஃப்ரண்ட்டில் இறங்காது, பஸ்ட் அளவும் கரெக்டாக இருக்கும். இந்த மெத்தடில் நம்ம எடுத்தோம்னா. அடுத்து ஃபோர்த்து பாயிண்ட் என்னன்னு பார்க்கலாம். ஃபோர்த்து பாயிண்ட் வந்து எல்லாருக்குமே உள்ள மெயின் ப்ராப்ளம், நமக்கு வந்து இந்த ஷோல்டர் வந்து தச்சு முடித்து போட்ட பிறகு நமக்கு வந்து இந்த மாதிரி இறங்கி இறங்கி போகுது. இதுதான் எல்லாருக்கும் உள்ள மெயின் ப்ராப்ளமே, இந்த ஷோல்டர் ஃபால் ப்ராப்ளம் தான். இதை வந்து நம்ம எப்படி கரெக்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஷோல்டர் நம்ம இது பண்ணதுக்கு எப்படி கரெக்ட் பண்ணலான்னா, நம்ம இந்த ஃப்ரண்ட்டு இந்த மார்க் பண்ணியிருக்கோம்ல, இந்த மார்க் பண்ணியிருக்க அளவில் நம்ம தச்சு எல்லாம் வெட்டி எடுத்த பிறகு இந்த அளவில் இந்த மாதிரி ஒரு கிராஸில் ஒரு 1/4 இன்ச்சு அந்த அளவுக்கு நீங்கள் வந்து வெட்டி எடுத்துக்கோங்க. வெட்டி எடுத்துருங்க. அப்போ வந்து நம்ம இந்த ஹூக்கு ஐப்பட்டி வச்சு தைக்கும்போது நமக்கு வந்து அது கொஞ்சம் உள்ளே ஏறி வரும். அப்போ நம்ம டைட்டாக போடும்போது நமக்கு வந்து ஷோல்டர் வந்து லூஸ் ஆகாது. இந்த மாதிரி ஒரு இது பண்ணலாம். அப்புறம் இன்னொன்று என்ன பண்ணலான்னா, நம்ம இந்த இது பிடிக்கும்போது நம்ம ஷோல்டர் வந்து எப்போவுமே ஸ்ட்ரைட்டாக தான் பிடிப்போம். இந்த இது பிடிக்கும்போது நீங்கள் இதை வந்து எப்படி பிடிக்கலான்னா, இந்த மாதிரி ஒரு 1/4 இன்ச்சுக்கு இப்படி சரிச்சு பிடிங்க. உங்களுக்கு அது டிஃப்ரென்ஸ் எதுவுமே ரொம்ப தெரியாது. நம்ம வந்து இந்த மாதிரி பிடிச்சி இப்படி கரெக்டாக இதில் வந்து ஃபினிஷ் பண்ணிடுங்க. கை ஜாயின் பண்ணதுக்கு முன்னாடியே பிடிச்சிருங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி பிடிச்சிக்கலாம். இந்த ரெண்டு மெத்தடும் நம்ம வந்து ஷோல்டர் லூஸ் ஆகிறதுக்கு யூஸ் பண்ணலாம். இல்லாமல் நம்ம வந்து தைக்கிறதுலேயும் சில இது இருக்குது. என்னென்னா நம்ம வந்து கை தைக்கும்போது கையோட துணியை வந்து இழுப்போம். நம்ம கையோட துணியை இழுப்போம். அப்போ வந்து கையோட துணியை நம்ம இழுக்கும்போது நமக்கு வந்து அந்த துணி வந்து லூஸ் கொடுக்கும். லூஸ் கொடுக்கும்போதே நம்ம வந்து அந்த கை துணியை வந்து இழுக்கக்கூடாது. லூஸ் கொடுத்தா நமக்கு வந்து அந்த துணி லூஸ் ஆகிரும். அப்புறம் வந்து நம்ம போடும்போது நமக்கு அதில் வந்து லூஸ் வரும், நம்ம ஷோல்டர் லூஸ் வந்துடும். இது ஒரு ப்ராப்ளம். கை தைக்கும்போது கரெக்டாக தைக்கணும், நம்ம இழுத்து கொடுத்து தைக்கக்கூடாது. ரெண்டு துணியுமே லூஸாக விட்டு தைச்சிக்கோங்க, அப்போ உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இன்னொன்று என்னென்னா, நீங்கள் இந்த சைடில் நம்ம எல்லாம் தைச்சி முடித்த பிறகு பிடிப்போம். அந்த அக்கல் வந்து டைட்டாக பிடிச்சோன்னா, ரொம்ப டைட்டாக இருந்துன்னா நமக்கு அந்த அக்கலில் பிடிச்சி பிடிச்சி நம்ம கரெக்டாக பிடிச்சி நிற்கும். ரொம்ப டைட்டாக இருக்கும் அப்படின்னா நமக்கு இந்த ஷோல்டர் வந்து லைட்டாக தாந்து தாந்து வரும். அப்போ நமக்கு இந்த ஷோல்டர் லூஸ் ஆகும். அக்கல் சைடு கரெக்டான அளவு பிடிச்சிக்கோங்க. எக்ஸ்ட்ரா நம்ம பிடிச்சா நமக்கு ஷோல்டர் வந்து எக்ஸ்ட்ரானா ரொம்ப டைட்டாக பிடிச்சிங்கன்னா ஷோல்டர் கன்ஃபார்மாக கலந்து கலந்து லைட்டாக வரும். அடுத்து வந்து இன்னொன்று என்னென்னா நெக்கு. நம்ம நெக்கு ஸ்டிச் பண்ணும்போது நெக்கு துணியை இழுக்கவே கூடாது. நம்ம கழுத்து துணியை இழுக்கவே கூடாது. நம்ம கிராஸ் பீஸ் வச்சு தைக்கும்போது கிராஸ் பீஸை வேணால் லைட்டாக இழுத்துக்கலாம். ஆனால் வந்து நம்ம கழுத்து துணியை இழுக்கவே கூடாது. அப்படி லைட்டாக வர நம்ம இழுத்தோம்னா நமக்கு வந்து துணி வந்து லூஸ் கொடுக்கும். அப்போ வந்து நமக்கு ஷோல்டர் ஃபால் ஆகக்கூடிய இது வந்து வரும். இந்த மாதிரி மெத்தட் தான். ஃபஸ்ட்டு இதில் ஒரு இது கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஒரு 1/4 இன்ச்சுக்கு கட் பண்ணிக்கோங்க இந்த அளவுக்கு. அப்புறம் வந்து ஷோல்டர் பிடிக்கும்போது இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. கை அளவு கரெக்டாக தச்சிக்கோங்க, கழுத்தும் கரெக்டாக தச்சிக்கோங்க. இது இன்னொரு மெத்தடு. அடுத்து ஃபிஃப்த்து பாயிண்ட்டு. நம்ம ஃபிஃப்த்து பாயிண்ட் என்ன பார்க்க போகிறோம்னா டாட்டோட மார்க்கிங். நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்கும், நம்ம டாட் வந்து எப்படி மார்க் பண்ணலாம் அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும். அந்த டாட்டு நம்ம எப்படி மார்க் பண்ணால், இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஒரு மெத்தட் என்னன்னா, நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு மார்க் பண்ணோம்னா அளவு ப்ளவுஸ்லேயே நமக்கு இந்த டாட்டெல்லாம் இருக்கும். அதனால நம்ம அதிலிருந்தே அளந்து எடுத்து வச்சுருவோம், அது பிரச்சனை இல்லை நமக்கு. இதே இது உடம்புலேருந்து நம்ம எடுத்து அளவு எடுத்து வைக்கிறோம், அதை எப்படி மார்க் பண்ணலாம் அப்படின்னு இருந்துன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டு நம்ம ஷோல்டரில் இருந்து நிப்பிள் பாயிண்ட் வரை எடுப்போம். இதுதான் நிப்பிள் பாயிண்ட்டாக இருக்கும். இந்த நிப்பிள் பாயிண்ட் வரை எடுப்போம். இந்த நிப்பிள் பாயிண்ட் வரை எடுத்துட்டு அதுக்கு பிறகு நம்ம இந்த apex to apex, apex to அப்பெக்ஸ்னால் இது வந்து நம்ம ரெண்டு டாட்டுக்குள்ளே டிஸ்டன்ஸ், ரெண்டு நிப்பிள்குள்ளே டிஸ்டன்ஸு. இப்போ இந்த மாதிரி நம்ம ரெண்டு நிப்பிள் இருக்குன்னா இந்த நிப்பிள்லேருந்து இந்த நிப்பிள் வரை உள்ள டிஸ்டன்ஸ் தான் இந்த இது. அதை ரெண்டாக டிவைட் பண்ணி நம்ம வைப்போம். அதுதான் நமக்கு இந்த லென்த்து. இப்போ இந்த இந்த லென்த் வந்து நம்ம எப்படி வைக்கலாம் அப்படின்னா, இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட்டு அப்பெக்ஸ் லென்த்தை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஷோல்டர்லேருந்து அப்பெக்ஸ் லென்த் வர மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ வந்து உங்களுக்கு பஸ்ட்டு வந்து ரவுண்ட் ஷேப்பில் வரணும்னு உண்டுன்னா நீங்கள் வந்து இந்த நம்ம நிப்பிள் பாயிண்ட்ற இன்ச்சுக்கு நீங்கள் இந்த பாயிண்ட் மார்க் பண்ணிக்கோங்க.
1லிருந்து.
மார்க் பண்ணிவிட்டு இந்த சென்டர் பாயிண்ட் லைன் போட்டுட்டு 1 இன்ச்சு 1.25 இன்ச்சுக்கு நீங்கள் இந்த சைடில் வந்து பிடிச்சிக்கோங்க. இது நிப்பிள் பாயிண்ட்லேருந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து ரவுண்ட் ஷேப்பில் வரணுன்னா நீங்கள் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து இதில் இருந்து நம்ம இது அதே போல் தான் இதில் இருந்து இது வந்து ஒரு 1.5 இன்ச்சுக்கோ இல்லைன்னா 2 இன்ச்சுக்கோ இல்லைன்னா எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு டாட்டை நம்ம மார்க் பண்ண பிறகு நம்ம வந்து இந்த கைக்குழி சைடு உள்ள டாட்டை மார்க் பண்ணணும். அந்த கைக்குழி சைடு உள்ள டாட்டை நம்ம எப்படி மார்க் பண்ணலான்னா, நம்ம வந்து இந்த டாட்டை பிடிச்சிருவோம். இந்த டாட்டை இப்படி பிடிச்சிருப்போம், இந்த டாட்டையும் இப்படி பிடிச்சிருப்போம். தையல் போட்டு நம்ம பிடிச்சிருப்போம். இந்த ரெண்டு டாட்டையும் நம்ம பிடிச்சிட்டு இப்படி வச்சு பார்க்கும்போது நமக்கு இங்கே ஒரு பாயிண்ட்டு கிடைக்கிது, இங்கே ஒரு பாயிண்ட் கிடைக்கிது. என்ன வருதுல்ல இந்த பாயிண்ட்டு. அதே போல் இந்த பாயிண்ட்டை நம்ம இதில் வச்சுக்கோங்க. நம்ம இப்படி வச்சு தைக்கும்போது நமக்கு இந்த துணி வந்து அங்கேயும் இங்கேயுமே இப்படி விலகி இருக்கக்கூடாது, கரெக்டாக வர்றது மாதிரி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. கரெக்டாக இருக்கும். அந்த பாயிண்ட்டை கரெக்டாக பிடிச்சிக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக வரும். அந்த பாயிண்ட்டு இந்த மாதிரி நம்ம இந்த டாட்டும் இந்த டாட்டும் இந்த டாட்டும் நம்ம தச்சு முடித்த பிறகு இந்த டாட்டையும் நம்ம இந்த டாட்டையும் இப்படி சேர்த்து பிடிச்சோன்னா நமக்கு ஒரு பாயிண்ட்டு கிடைக்கும். அந்த பாயிண்ட்டில் வரதை நீங்கள் பிடிச்சி நீங்கள் தச்சிக்கோங்க. 1/4 இன்ச்சுக்கு நம்ம பிடிச்சி தைப்போம். அது தைக்கிறது என்னென்னா, இந்த நிப்பிள் பாயிண்ட்டிலேருந்து ஒரு 1.25 இன்ச்சு நம்ம எல்லாமே சுற்றி 1.25 இன்ச்சு வைக்கலாம். நம்ம எவ்வளோத்துக்கு ரவுண்ட் ஷேப் வரணுமோ அந்த அளவுக்கு நம்ம ரவுண்ட் ஷேப்பை வந்து இந்த டிஸ்டன்ஸை வந்து நம்ம கூட்டிக்கலாம். இதே இது எனக்கு பஸ்ட்டு வந்து ரவுண்டாக வேண்டாம், எனக்கு ஷார்ப்பாக வேணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம இந்த நிப்பிள் பாயிண்ட்டில் இருந்து நம்ம வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு வச்சா போதும். ஒரு அரை இன்ச்சுக்கு ரொம்ப கம்மியாக வச்சா போதும். இந்த மாதிரி அரை இன்ச்சுக்கு சுற்றி டாட்டு பிடிச்சிக்கோங்க. இந்த டாட்டெல்லாம் அரை இன்ச்சுக்கு சுற்றி பிடிச்சிக்கோங்க. இப்படி பிடிச்சிக்கோங்க. இப்படி பிடிக்கும்போது நமக்கு இதோட டிஸ்டன்ஸ் வந்து இப்படி கம்மியாக தான் வரும், இவ்வளோ தான் வரும். அப்படி வரும்போது நமக்கு அந்த பாயிண்ட் வந்து ஷார்ப்பாக இருக்கும். அப்போ நமக்கு ஷார்ப்பாக வரும். உங்களுக்கு பஸ்ட்டு சைஸு ரவுண்டாக வேணும்னா நீங்கள் இந்த டிஸ்டன்ஸ் நம்ம நிப்பிள் பாயிண்ட்டில் இருந்து நீங்கள் வந்து 1.5 இன்ச்சு இல்லைன்னா 1 இன்ச்சுக்கு வீதி வச்சு மார்க் பண்ணிக்கோங்க டாட் டிஸ்டன்ஸு. இதே இது உங்களுக்கு ஷார்ப்பாக வேணும்னு உண்டுன்னா நீங்கள் வந்து அந்த நிப்பிள் பாயிண்ட்டில் இருந்து ஒரு அரை இன்ச்சுக்கு பிடிச்சிக்கோங்க. கரெக்டாக ஷார்ப்பாக வரும், அவ்வளோதான். அடுத்து வந்து நம்ம இந்த ஃப்ரண்ட்டு டாட்டு சென்டர் டாட்டு வந்து எப்படி மார்க் பண்ணுறது, இங்கேருந்து நம்ம எப்படி சென்டர் எடுக்கிறது, அதுக்குன்னா நம்ம இந்த ரெடி அளவு என்ன மார்க் பண்ணியிருக்கோம்ல, நெக்குக்கு ரெடி அளவு மார்க் பண்ணியிருக்கிறதுல இருந்து இந்த ரெடி அளவுல இருந்து இங்கே வந்து ஒரு 1.25 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. 1.25 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு அதில் இருந்து நீங்கள் சென்டர் டாட் வச்சுக்கோங்க. சென்டர் டாட் மார்க் பண்ணிக்கோங்க. அதில் இருந்து சென்டர் டாட் மார்க் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
அடுத்து வந்து சிக்ஸ்த்து பாயிண்ட் என்னென்னா ஆம்கோலோட ரவுண்டு. ஆம்கோல் ரவுண்டு வந்து நம்ம வந்து கையை தூக்க சொல்லி எவ்வளோத்துக்கு சுற்றி இருக்கோ அதை எடுத்து ரெண்டாக டிவைட் பண்ணி வைப்போம். அந்த மாதிரி வைப்போம். இல்லைன்னா ப்ளவுஸில் எப்படி நம்ம ஆம்கோல் ரவுண்டை எடுத்து அந்த மாதிரி வைப்போம். இது வந்து என்ன எப்படி வைப்போம் நம்ம வந்து இது வந்து பேக் பீஸோட ஆம்ஹோல் ரவுண்டு. இந்த பேக் பீஸோட ஆம்ஹோல் ரவுண்டு நம்ம எப்படி வைப்போம்னா, இந்த ஆம்ஹோல் டெப்த்தெல்லாம் மார்க் பண்ணிவிட்டு இதிலிருந்து 1.25 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுவோம். மார்க் பண்ணிவிட்டு அந்த ரவுண்டு இதிலிருந்து நம்ம இந்த ரெடி ஷோல்டர்லேருந்து சென்டர் பாயிண்ட்டு மார்க் பண்ணிவிட்டு இந்த 1.25 இன்ச்சை கரெக்டாக வரது மாதிரி நம்ம இப்படி மார்க் பண்ணிவிட்டு தையலுக்கான அளவு விடுவோம். இதே ரவுண்டு நமக்கு எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு அதே ஆம்ஹோல் ரவுண்டை நீங்கள் வந்து நம்ம கை வெட்டும்போது கையிலையும் கரெக்டாக வைங்க. உங்களுக்கு இந்த ரவுண்டு வந்து கரெக்டாக வரும், அளவும் கரெக்டாக இருக்கும். நம்ம தைக்கும்போது கரெக்டாக அந்த ஃபினிஷிங்கில் வந்து முடியும் நமக்கு. நீங்கள் இந்த மாதிரி பேக் சைடு வந்து நம்ம 1.25 இன்ச்சுக்கு வரைஞ்சி இந்த மாதிரி வளைஞ்சி வரைஞ்சி விடுவோம்.
இது வந்து வைக்கிறனால.
இதே இது வந்து நமக்கு ஃப்ரண்ட் சைடு. நம்ம ஃப்ரண்ட் சைடு எப்படி வரைவோம்னா, இப்போ 1.25 இன்ச்சுக்கு நம்ம அதில் வரைஞ்சிருக்கோம். அந்த 1.25லேருந்து ஒரு அரை இன்ச்சுக்கு உள்ளே மார்க் பண்ணுவோம். இங்கே பாருங்கள், நான் வந்து பேக் பீஸையும் போட்டிருக்கேன், ஃப்ரண்ட் பீஸையும் போட்டிருக்கேன். இது வந்து நம்ம 1.25 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி வரைஞ்சது. அதில் இருந்து அரை இன்ச்சு கேப்பு விட்டு இங்கே பாருங்கள், ஃப்ரண்ட்டு வந்து நம்ம இந்த மாதிரி குளிச்சு வரைஞ்சி விட்டுக்கோங்க. ஃப்ரண்ட்டு நம்ம வந்து இதிலேருந்து நமக்கு அரை இன்ச்சு உள்ளே இருக்கும். இது எதுக்காக நம்ம இப்படி கட் பண்ணுறோன்னா, நம்ம இந்த மெத்தடில் கட் பண்ணும்போது நமக்கு வந்து ஃப்ரண்ட் சைடு இந்த கை சைடு வந்து துணி வந்து சுருங்கி சுருங்கி நிற்கும். அந்த சுருக்கம் வந்து வராமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம பேக் சைடோட உள்ளே வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு குளிச்சு வரைஞ்சி விட்டுக்கோங்க. வரைஞ்சி விட்டு கட் பண்ணது நமக்கு கரெக்டாக வரும். இவ்வளோதான் நமக்கு ஆம்கோல் ரவுண்டு. அடுத்து செவன்த்து பாயிண்ட் என்னென்னா, நம்ம பேக் சைடோட டாட்டு, நம்ம டாட் எவ்வளோ வைக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ பேக் சைடோட டாட் வந்து நார்மலாக நம்ம வைக்கிறது அமௌண்ட் இது எவ்வளவுன்னா ஒரு 4 இன்ச்சுக்கு வைப்பாங்க. 4 இன்ச்சுக்கு மார்க் பண்ணலாம். நம்ம மேக்ஸிமம் 4 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுவாங்க. அதை விட கம்மியாகவும் போகும். அதோட கம்மியாக போகுது எதனாலன்னா, நம்ம வந்து டீப் நெக்கு, இந்த நெக்கு வந்து இப்போ எனக்கு இவ்வளோ தான் இருக்குது, இதிலேருந்து கூட்டி கூட்டி நம்ம இந்த அளவு வர வச்சோன்னா நமக்கு வந்து இந்த டாட்டு பிடிச்சிருக்கிறது வந்து நீங்கள் கம்மியாக வச்சுட்டு வாங்க. டாட்டு வந்து கம்மியாக வைக்கலாம். இல்லாமல் வந்து உங்களுக்கு நெக்கு மேலே தான் இருக்குது, டீப் நெக்கு கிடையாது அப்படின்னா நீங்கள் வந்து 4 இன்ச்சுக்கு வச்சுக்கலாம் டாட்டு. இந்த டாட்டு வந்து நம்ம எந்த இதில் மார்க் பண்ணணும், இந்த சென்டர் வந்து நம்ம எதில் மார்க் பண்ணணும் அப்படின்னு டவுட் இருக்கும். அது வந்து என்னென்னா, இந்த ஷோல்டரை இப்படி கரெக்டாக சென்டர் மார்க் மடக்கி பிடிச்சிக்கோங்க. மடக்கி பிடிச்சிட்டு நீங்கள் கீழே எப்படி பிடிங்க, உங்களுக்கு இதில் ஒரு சென்டர் பாயிண்ட் கிடைக்கும். இந்த சென்டரில் இருந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. நமக்கு என்ன கிடச்சிருக்கு பார்த்தீங்களா, இந்த சென்டரில் இருந்து நீங்கள் மார்க் பண்ணி இந்த டாட்டை பிடிச்சிக்கோங்க. டாட் வந்து அரை இன்ச்சு, 1/4 இன்ச்சு, 1 இன்ச்சு வரை பிடிப்பாங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க.
அடுத்து வந்து பட்டியோட ஹைட்டு, நம்ம பட்டியோட ஹைட்டு எந்த மாதிரி எடுக்கணும், எப்படி எடுக்கணும் அப்படின்ட்டு பார்க்கலாம். பட்டியோட ஹைட்டு வந்து நம்ம எப்படி எடுக்கணும்னா, ஃபஸ்ட்டு வந்து பேக் பீஸை நம்ம இந்த மாதிரி கீழே மடித்து தச்சிக்கோங்க. டாட்டும் பிடிச்சிட்டு மடித்து தச்சிக்கோங்க. நம்ம இந்த மாதிரி மடித்து தச்சிருப்போம். இந்த டாட்டும் பிடிச்சிருப்போம். பிடிச்சி ஃபஸ்ட்டு வந்து பேக் பீஸை தச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து ஃப்ரண்ட் பீஸில் வந்து நீங்கள் இந்த டாட்டு, இந்த டாட்டு, இது 4 டாட் ப்ளவுஸ்னால் 4 டாட்டையும் பிடிச்சிக்கோங்க. எல்லா டாட்டுமே நம்ம கரெக்டாக பிடிச்சிக்கணும். இப்போ நான் என்ன பிடிக்கலை, அதனால் நான் வந்து உங்களுக்கு ஒரு ஊசி வந்து இது பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி நான் பின் பண்ணியிருக்கேன். பின் பண்ணிவிட்டு இந்த ஷோல்டர் மேலே நீங்கள் இப்படியே வச்சுக்கோங்க. பேக் சைடு மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு நம்ம இந்த சைடு நெக்கு வர சைடு தான் நமக்கு வந்து ஐயோக்கு சைடு வரணும், ஹூக் சைடு. இந்த மாதிரி ஷோல்டர் மேலே கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த கைக்குழியும் இதே போல் கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த டாட்டு வந்து நமக்கு எப்படி எலும்பி நிற்குதோ அதே போல் எழுப்பியே விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எழுப்பியே விட்டுக்கோங்க. நீங்கள் வந்து இழுத்து பிடிச்சி வைக்கக்கூடாது. நமக்கு எந்த மாதிரி எலும்பி நிற்குதோ அதே போல் எலும்பியே நிற்கணும். அந்த ஷேப் வந்து கரெக்டாக நமக்கு நிற்கணும். இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த இப்போ நம்ம கீழே மடித்து தைச்சாச்சு. இந்த டிஸ்டன்ஸு ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் உங்களுக்கு பட்டிக்கான துணியை எடுத்து போட்டுக்கோங்க. பட்டிக்கான துணியை இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இந்த டிஸ்டன்ஸ் பாருங்கள் எவ்வளவு இருக்குன்னு. இந்த டிஸ்டன்ஸ் இதில் இருந்து இந்த முடியக்கூடிய டிஸ்டன்ஸு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நம்ம தையலுக்காக அரை இன்ச்சு விடுவோம்ல, அந்த அரை இன்ச்சையும் சேர்த்து இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. பட்டியில் மார்க் பண்ணதுக்கு முன்னாடி கீழே வந்து நீங்கள் மடித்து தைக்கிறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ, 1 இன்ச்சுக்கோ அரை இன்ச்சுக்கோ எவ்வளோ வேணுமோ அந்த லைனை ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நீங்கள் இந்த டிஸ்டன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு அது கூட தையலுக்காக ஒரு அரை இன்ச்சு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ரண்ட் சைடு வச்சுக்கலாம். இந்த இதில் வச்சுக்கலாம். நம்ம தையலுக்காக சேர்த்து தான் வைக்க, அதனால் எக்ஸ்ட்ரா வேறு வைக்கண்டாம். அடுத்து வந்து இந்த டிஸ்டன்ஸ் எவ்வளவு இருக்குது, நம்ம இந்த டாட்டு பிடிச்ச பிறகு இந்த ஹூக்னிலேருந்து நம்ம இந்த சென்டர் டாட்டு வர டிஸ்டன்ஸ் எவ்வளவு இருக்குன்னு பாருங்கள். அந்த டிஸ்டன்ஸை ஃபஸ்ட்டு நம்ம இந்த அளவில் இருந்து சென்டர் வர மார்க் பண்ணிக்கலாம். சென்டர் வர மார்க் பண்ணிவிட்டு அடுத்து சென்டரோட ஹைட் எவ்வளவு இருக்குன்னு பார்த்துக்கோங்க. சென்டரோட ஹைட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு அந்த சென்டர் ஹைட்டை இங்கே நம்ம சென்டர் மார்க் பண்ண பாயிண்ட்லேருந்து இங்கே வச்சுக்கோங்க. வச்சு அது முடிஞ்ச பிறகு அடுத்து இந்த டிஸ்டன்ஸ், இந்த வீதி எவ்வளோ எடுத்துக்கோங்க. எவ்வளோ இருக்குன்னு பார்த்து நீங்கள் அந்த அளவுக்கு பட்டி துணி கட் பண்ணால் போதும். நமக்கு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா வேண்டாம், அதனால் அந்த அளவு கட் பண்ணால் போதும். அடுத்து இந்த ஹைட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இந்த ஹைட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம லாஸ்ட்டு நம்ம வந்து இந்த ஹைட்டை வச்சுக்கலாம். லாஸ்ட்டு இது இந்த நம்ம கீழே மார்க் பண்ண அளவுக்கு மேலே தான் வைக்கணும். இந்த அளவு வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம தைச்சோன்னா நம்ம தைக்கும்போது இந்த மெத்தட்லேயே நம்ம தச்சிக்கலாம், நமக்கு கரெக்டாக வரும். இப்படி நம்ம தைக்கிறதுனால நமக்கு வந்து சைடு வந்து ஏற்றம் இறக்கம் வராது. நம்ம சைடு ஜாயின் பண்ணும்போது மெயின் இதே நமக்கு என்ன வரும்னா ஏற்ற இறக்கம் தான் வரும். அந்த ஏற்றம் இறக்கம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி தைச்சோன்னா நமக்கு ஈஸியாக கரெக்டாக ஏற்றம் இறக்கம் வராமல் அழகாக தைக்கலாம். டாட்டெல்லாம் பிடிச்சிட்டு நீங்கள் இந்த டிஸ்டன்ஸ் எடுத்து கரெக்டாக வச்சுக்கோங்க. பட்டி வீதிக்கு இந்த வீதியை எடுத்து மார்க் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ஈஸியான மெத்தடு. நம்ம இந்த மாதிரி தைக்கும்போது கரெக்டாக இருக்கும். இதே இது நான் இப்படி வைக்கலை, எனக்கு வந்து நான் இந்த அளவை இப்படி எடுக்காமல் நான் பட்டி வந்து அளவு ப்ளவுஸில் உள்ளதே நம்ம கட் பண்ணி எடுத்துட்டேன், இனி என்ன பண்ண எனக்கு சைடு வந்து ஏற்றம் இறக்கம் வருவு அப்படின்னு இருந்தேன்னா நீங்கள் வந்து எல்லாம் தச்சு முடித்த பிறகு ஃபஸ்ட்டு இந்த சைடு பட்டியை ஜாயின் பண்ணிக்கோங்க. கீழே மடித்து தைக்கிறதுக்கு முன்னாடி பட்டியை வந்து நம்ம வந்து ஃப்ரண்ட் பீஸ் கூட ஜாயின் பண்ணிடுங்க. ஜாயின் பண்ணிவிட்டு பேக் சைடு நம்ம சைடுக்கு மேலே போட்டுக்கோங்க.
பேக்
போட்டுக்கிட்டு நமக்கு வந்து இந்த பேக் சைடு கரெக்டாக வச்சு பாருங்கள், எந்த டிஸ்டன்ஸ் அளவு வருதுன்னு அந்த அளவை நீங்கள் பட்டியில் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இது நீங்கள் தச்சிட்டீங்கன்னு நினச்சிக்கோங்க. இந்த மாதிரி தச்சாச்சு, இந்த மாதிரி தச்சாச்சு. இது மேலே மட்டும் தான் நீங்கள் தச்சிருக்கீங்க, கீழே தைக்கலை, மேலே தச்சாச்சு. இனி எனக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் வரும்னு பாருங்கள். எனக்கு வந்து இவ்வளோ டிஸ்டன்ஸ் வருது. இந்த டிஸ்டன்ஸை நீங்கள் அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த அளவில் நீங்கள் தச்சிக்கோங்க. உங்களுக்கு அந்த சைடு ஏற்ற இறக்கம் வராது. நீங்கள் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மெத்தட் மாதிரி நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுமே மாற்றம் வராது. அப்படி நான் கட் பண்ணலை, வேறு மாதிரி அளவு ப்ளவுஸில் உள்ளது மாதிரியே கட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து மேலே மட்டும் பட்டியை ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு அடுத்து பேக் பீஸை போட்டு வச்சுட்டு அதில் எவ்வளோ டிஸ்டன்ஸ் வரும் அந்த டிஸ்டன்ஸை மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தைங்க. கரெக்டாக உங்களுக்கு அந்த சைடு வந்து ஏற்ற இறக்கம் வராமல் இருக்கும். அப்புறம் வந்து இப்போ அளவு ப்ளவுஸ் கொடுத்துட்டு நமக்கு வந்து அளவு ப்ளவுஸ் மார்க் பண்ணி இந்த மாதிரி எல்லாமே நம்ம ஃப்ரண்ட் டாட்டு எல்லாமே நம்ம பிடிச்சாச்சு.
மார்க் பண்ணி.
பிடிச்சிட்டு நம்ம பட்டியோட ஹைட்டு பார்க்கும்போது நமக்கு வந்து அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரி இருக்காது, கொஞ்சம் என்னதான் கூடி குறைஞ்சி இருக்கும். அப்போ நமக்கு டவுட் வரும், ஏன் இப்படி இருக்குது அப்படின்ட்டு. நம்ம வந்து அது வந்து கரெக்டாக அளவு ப்ளவுஸில் இருக்க மாதிரி தான் நம்ம வைக்கணும்னு கிடையாது. நமக்கு இந்த ஃப்ரண்ட்டு ஹைட்டெல்லாம் அளவு ப்ளவுஸில் இருக்க மாதிரி கரெக்டாக இருந்தால் போதும். நமக்கு இதில் இருந்து பேக் சைடு இருந்து பட்டி எவ்வளோது ஹைட்டு வருவோ, இந்த பட்டி வர எவ்வளோ ஹைட்டு வருவோ அதை பார்த்து நீங்கள் வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். பட்டி எப்படி வைங்க கரெக்டாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு சொல்லி தந்துட்டேன். Thank you friends. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Bye.